ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷ் எதிரான இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம். கட்டாயம் பாகிஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக கூட இந்தியா தான் வின் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பியன் டிராஃபி வெல்றதுக்கு இந்திய அணிக்கு எல்லா தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Lasith Malinga பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் எதிரான இந்தியா வெற்றிக்கும் அடுத்து வரப்போகிற நாளைக்கு வரப்போகிற பாகிஸ்தான் கூட விளையாட போகிற போட்டிக்கு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி செமையாக ஒரு வின்னை பதிவு செஞ்சிட்டாங்க. அடுத்த போட்டி வெற்றி பெற்றால் இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி செமிஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிடுவாங்க. அது யார் கூட கேட்டால் நாளைக்கு தொடங்க போதுங்க பாகிஸ்தான். அந்த போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி பங்களாதேஷ் கிட்ட வீழ்த்துதுன்னு அற்புதமாக இருந்துச்சு. இருந்தாலும் அது சீக்கிரமாக முடிக்க வேண்டிய மேட்ச். நம்ம ரோஹித் சர்மா கேட்ச் விட்டனால தான் அதனால் அவ்வளோ லாங்காக போச்சு. இந்திய அணி உண்மையாக வலுவாக இருக்காங்க. பங்களாதேஷ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த போட்டியில் கண்டிப்பாக ஏதோ வந்து வந்து விளையாடணும் தான் விளையாடினாங்க. அவங்களோட தோல்விக்கு எந்த காரணம் சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, பாகிஸ்தான் கூட இந்திய அணி கண்டிப்பாக ஒரு போர் நடக்கும். அதில் இந்தியா தான் ஜெயிக்கும் கட்டாயம் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரீசெண்ட் டைமில் பாகிஸ்தானோட ஃபார்மும் சரியில்லை. அவங்களோட பேட்ஸ்மேன் பவுலர்ஸ் யாரும் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு பந்து வீசவே இல்லை, பேட்டிங் ஆடவே இல்லை. கண்டிப்பாக இந்திய அணி பக்கம் தான் சாதகம் இருக்குது. நான் என்னோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சாம்பியன் ட்ராஃபி கூட அப்படின்னு சொல்லிட்டு Lasith Malinga பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போகிற பாகிஸ்தான் போட்டியும் இந்தியா தான் வெற்றி பெறுமா, சாம்பியன் ட்ராஃபியும் இந்தியா தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காருங்க. ஓகேங்க, அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி அந்த அளவுக்கு தாங்க சரியான ஒரு டீமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பங்களாதேஷ் அணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு கிலோ அஞ்சு விக்கெட் விழுந்துச்சு. கொஞ்சம் அந்த ரோஹித் சர்மால கேட்ச் போட்டு பிடிச்சிருந்தாங்கன்னா நூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடலாம். பங்களாதேஷ் ஈஸியாக அடித்து ரன் ரேட் நம்ம உயர்த்திருக்கலாம். பட் தோத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, எல்லாம் விட்டாங்க. ஓகே, இதுக்கு மேலே நம்ம பார்க்க முடியாது. நம்மளுக்கு எங்கே அந்த ரன் ரேட் பிரச்சனை? அடுத்த போட்டி ஜெயிச்சா நம்ம செமிஃபைனல், அவ்வளோதான். செமிஃபைனலுக்கு அடுத்த போட்டி அடிச்சுட்டு நான் போகிறோம். மலிங்கா கூட நமக்கு தான் ஆதரவாக பேசியிருக்காரு. கண்டிப்பாக அந்த போட்டியில் இந்தியா தான் வின் பண்ணுன்னு சொல்லிட்டா அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க ரெண்டு நாட்டு பக்கமும். நம்ம நூற்றி முப்பது கோடி மக்கள் ஒரு எதிர்பார்த்து பார்க்காதவங்க கூட கிரிக்கெட் பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செமையான ஒரு போட்டி. கண்டிப்பாக அதில் நம்ம king Kohli, father of Pakistan என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். ஹர்திக் பாண்டியாவோ எல்லாருமேங்க நல்ல ஒரு எப்படி சொல்லுது, நல்லா விளையாடி ஜெயிக்கணும், அவ்வளோதான். நாளைக்கு கண்டிப்பாக இன்னேற்றுக்கெல்லாம் போட்டி தொடங்கிடுங்க. கண்டிப்பாக சேனல் அப்டேட் பண்ணுவேன். பாகிஸ்தானோட இந்திய அணியோட ஸ்கோரும் ஒவ்வொரு ரன்னும் எப்படி போகுது சொல்லிட்டு கண்டிப்பாக நான் சேனல் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் பாருங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.